இந்திய அணியிலிருந்து ஓரங்கட்டப்பட்ட சிராஜ் கடும் கோபத்தில் எடுத்த முடிவு. இனி சரவேடிதான் முழு தகவல்களை வாங்க பார்க்கலாம்.
இந்திய கிரிக்கெட் அணியின் நட்சத்திர வீரர் முகமது சிராஜ் சாம்பியன்ஸ் கோப்பை தொடரிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டிருக்கும் சம்பவம் அவரது ரசிகர்களை அதிர்ச்சி அடைய செய்திருக்கிறது. இந்திய கிரிக்கெட் அணியின் முக்கிய வேகப்பந்து வீச்சாளராக சிராஜ் விளங்குகிறார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து ஒருநாள் கிரிக்கெட்டில் சிராஜ் மொத்தமாக எழுபத்தோரு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார். இதன் மூலம் இந்த காலகட்டத்தில் அதிக விக்கெட் வீழ்த்திய இந்திய வீரர் என்ற பெருமை சிராஜுக்கு இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு மட்டும் சிராஜ் ஐம்பது ஓவர் கிரிக்கெட் போட்டிகளில் நாற்பத்தேழு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதில் பதினோரு உலகக் கோப்பை ஆட்டத்தில் பதினான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். நடந்து முடிந்த பார்டர் கவாஸ்கர் தொடரில் பும்ரா முப்பத்தி இரண்டு விக்கெட்டுகள் வீழ்த்திய நிலையில் சிராஜும் ஐந்து டெஸ்ட் போட்டிகள் விளையாடி இருபது விக்கெட்டுகளை கைப்பற்றினார். ஆனால் ஒட்டுமொத்த கவனமும் திரும்பியதால் சிராஜின் செயல்பாடு ரசிகர்களின் கவனம் பெறாமல் போய்விட்டது. இதனால் சிராஜ் சரியாக விளையாடவில்லை என்பது போல் ஒரு இமேஜ் உருவாக்கப்பட்டது. இந்த தருணத்தில் அவர் சாம்பியன்ஸ் கோப்பை தொடருக்கான இந்திய அணியில் இருந்தும் இங்கிலாந்துக்கு எதிரான ஒரு நாள் தொடரிலும் இருந்தும் அதிரடியாக நீக்கப்பட்டிருக்கிறார். இது சிராஜுக்கு பெரும் மனவேதனையை ஏற்படுத்தியிருக்கிறது. சாம்பியன்ஸ் கோப்பையில் ரிசர்வ் வீரராக கூட தாம் இடம்பெறாத வகையில் என்ன தவறு செய்தேன் என்ற பாணியில் சிராஜ் இருக்கிறார். இந்த நிலையில் வரும் இருபத்து மூணாம் தேதி இமாச்சல் பிரதேசத்துக்கு எதிரான ரஞ்சி கோப்பை லீக் ஆட்டத்தில் ஹைதராபாத் அணிக்காக சிராஜ் விளையாட முடிவெடுத்தார். ஆனால் தற்போதுதான் பார்டர் கவாஸ்கர் தொடரில் விளையாடிவிட்டு சிராஜ் நாடு திரும்பியிருப்பதால் அவருக்கு கூடுதல் ஓய்வு வேண்டும் என மருத்துவக் குழு அறிவுறுத்தியிருக்கிறது. எனினும் சிராஜ் ஹைதராபாத் அணி கடைசியாக விளையாடப் போகும் ரஞ்சி லீக் ஆட்டத்தில் கண்டிப்பாக இடம்பெறுவேன் என சிராஜ் முடிவு எடுத்திருக்கிறார். விதர்பா அணிக்கு எதிரான ஆட்டத்தில் சிராஜ் கண்டிப்பாக விளையாட உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.